நாம பைரேட் கீ செயின் பார்த்தோம் இல்லையா? பைரேட் கீ செயின்லயும் ரெண்டு வெரைட்டி பார்த்தோம். ஒன்று வந்து வீட்டு சாவி, ஆஹ் வண்டி வாகனத்தின் சாவி வச்சுக்கிறதுக்கு, உங்க ஆஃபீஸ் ட்ரா, உங்க ஆஃபீஸ் ரூம் சாவி போட்டுக்கிறதுக்கு. இன்னொன்று வந்து பணம், பணம் சம்பந்தப்பட்ட பொருட்களை பூட்டி வைக்கிறதுக்கு. அது பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் மணி மேக்னெட் கீ செயின். மணியை, பணத்தை மேக்னெட் போல், மேக்னெட் எப்படி காந்த சக்தி கொண்டிருக்குமோ, இதுல இருக்கும் எல்லா கிறிஸ்டல்ஸும் காந்த சக்தியை கொண்டு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால இதுவும் வந்து பீரோக்கு, பணம் வைக்கும் பெட்டகத்துக்கு, ஆஹ் பெட்டிக்கு, அந்த இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வைக்கிற இடத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். எல்லா விஷயத்துக்கும் இந்த கீ செயின் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மணி மேக்னெட், சரியா? அப்போ இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைரேட் இருக்கு, சிட்ரின் இருக்கு, கிரீன் அவென்ச்சுரின் இருக்கு, எல்லோ குவாட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி டைகர் ஐயோ இருக்கு. டைகர் ஐலாம் அப்படியே அடிச்சு, எந்த தடை வந்தாலும் அப்படியே அடிச்சு தூக்கி போட்டுட்டு பணத்தை, பணத்தின் தடையை உடைத்து எடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அப்போ இந்த மணி மேக்னெட் கீ செயினும் அதே பர்பஸ்க்கு, அந்த பைரட் பாட்டில் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இதுவும் பணம் வைக்கும் இடத்திற்கும், ரொம்ப முக்கியமான பொருள் வைக்கும் இடத்திற்கும் யூஸ் பண்ணக்கூடிய கீ செயின். இதுவும் கை கடக்கமாக இருக்கும். அப்படியே எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.